ஸோ கைத்தறி நேரில் ஒன் டைம் பாம்பு பிடிக்க போயிட்டுருக்கோம்.
தலையை மேலே கொண்டு வந்துருச்சுங்க. கொஞ்ச நேரம் நல்லா மாட்டி இருக்கனால இல்லைன்னா நேரம் அது.
இருங்க இருங்க இருங்க, ரெண்டு இருக்கிற மாதிரி இருக்கே. ரெண்டு இருக்குங்க.
ஆ
தலை அங்கே ஒரு தலை இருக்குது, இங்கே ஒரு தலை இருக்குது.
அப்படியா?
ரெண்டு பாம்பு இருக்குது, ஜோடியாக மாட்டியிருக்காங்க. இப்போ இந்த இருக்குல்ல, நான் தான் நீங்கள் வீடியோலேயே இந்த இது இல்லை இல்லை இந்த இருக்குது, இங்கே ஒரு தலை இருக்குல்ல.
அப்படியா? சின்ன பிள்ளையே இருக்குதானே. ஆமாம், இங்கே ஒரு தலை இருக்குது, அங்கே ஒரு தலை இருக்குது.
அப்பதே
இல்லை வீடியோலேயே எனக்கு டவுட் என்னன்னா, நீங்கள் அனுப்பிச்சதில் இந்த பாம்புனுடைய இதுவே நல்லா ஹைட்டாக இருந்துச்சு, கீழே இங்கிட்டு தனியாக போச்சு.
ஆ இது வந்து ஆ
அப்பயே டவுட்டு.
சின்ன பிள்ளையா இருக்குது.
சரி அந்நேரம் என்ன பாம்புன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அதான் ரெண்டு இருக்கு அப்போனா.
ரெண்டு இருக்குது.
இல்லண்ணா, இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தலையை
ஆ
ஆ ஆ இவ்வளோ நேரம்
வெளியே தூக்குது. இவ்வளவு நேரம் தலை இல்ல.
தூக்குது, அதை தான் உங்களுக்கு தெரில.
அப்படியே அமைதியாக இருந்துச்சுங்க, எதுவுமே ஆட்டமே இல்லை.
ஆ அதான் ஜோடியாக வந்து மாட்டியிருக்காங்க பாவம்.
ஏ தியா சரி போகிறேன். என்ன பாம்புங்க? சரப்பாம்பு தானே?
ஆ ரெண்டுமே சார பாம்பு தான்.
ம், ரெண்டுமே சரப்பாம்பு. ஆண் ஒன்று பொண்ணாக இருக்கும் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஜோடியாக தான் வந்திருக்காங்க.
ஜோடியாக இருக்கா?
ம்
அப்போ நல்ல நீளம் இருக்குங்க. இங்கே பாருங்க, உடம்பு கீழே பாருங்க, கீழே
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
தெரியா? ஏய் மூக்கு ரொம்ப
வந்து சொன்னதுக்கப்புறம் தான் இது ரெண்டு பாம்புன்னு உங்களுக்கும் தெரியும். அது வரைக்கும் ஒரு பாம்பு தான் நீங்கள் நினச்சிருக்கீங்க.
ஆமா, அது வரைக்கும் ஒண்ணுதான் நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆ
இல்லைண்ணே, இது ஒரு பாம்புன்னா மீன்ஸ் எனக்கு டவுட்டு தான்.
ஆ தலை அங்கிட்டு போதுமா?
என்னடா வால் இங்கிட்டு போகுது, தலை இங்கிட்டு இருக்கு, இவ்வளோ தூரம் இருக்கு,
இல்லை வீடியோலேயே நம்ம தம்பி அனுப்பிச்சு எனக்கு என்னடா இது எங்கே இருக்குது வால் இந்த
டவுட்டு தான்.
இல்லண்ணா, நான் ரெண்டுன்னு தான் நினைச்சேன்.
இவ்வளோ.
ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டாவது தலையை வெளியே வந்து அது
ஆ ஆ தலையை வெளியே வருது. ம்
இது தம்பி போனதுக்கப்புறம் இது மூவ்
வரைக்கும் காமிக்கல.
ம்
பண்ண ஆரம்பிச்சிச்சு இந்த பக்கம் உடம்பு.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் இப்போ நானே பார்க்குறேன் ரெண்டு இருக்கு அப்படின்றத.
ம் ம் ஓகே சிஸ்டர் எடுங்க, சிஸ்டர் எடுங்க சிஸ்டர்.
இல்லை.
ஸோ இப்போ நம்ம கைத்தறியினருக்கு ரெஸ்கியூக்காக வந்திருக்கோம். இந்த வலையில் பாம்பு மாட்டியிருக்குன்னு கூப்பிட்ருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாம்பு மாட்டியிருக்கு ஜோடியாக வந்து. ஸோ இந்த ரெண்டு பாம்பையும் பத்திரமா இப்போ காப்பாற்றணும். சேரா சேரா 2 மினிட்ஸ் டைம் கூட கத்தி வரவுமே அறுத்து எடுத்துருவோம். சரியா? கூல் கூல், பயப்படாத. கொஞ்சம் பக்கம்.
பரவாயில்ல. ஏன் தண்ணி வெளியே கொண்டு வருவா?
ம் ம்.
நீங்கள் இழுக்க இழுக்க அது உள்ளே போயிட்டே இருக்கீங்க. அது தலையில மாட்ட மாட்டீங்களா ஒன்று?
இல்லை இல்லை, என்னது?
தலையில மாட்டினா உங்களுக்கு சிசவா வருமே இல்லையா?
இருக்கும், இருக்கட்டும், இருங்க.
நீங்கள் இதை நாடிட்டே இருக்கும்போது அது ஒன்று ஒன்று நான் பார்த்தேன், பயமாக இருக்கும்.
இல்லை இல்லை, அது போயிட்டு போதும். பயத்திலே இருப்பான்ல, எவ்வளோ நேரமாக கிடந்திருக்கான், போராடி இருக்கான் தெரில.
ஆமாம், 6 மணிலேருந்து 6, 6:30லேருந்து தான் எங்கள் அம்மா பார்த்துட்டு சொல்கிறாங்களா, 6:30 மணிலேருந்து இருக்கான்.
ஆ ஆ ம். இருடா இருடா, ரெண்டு பேரும் ஜோடியாக தான்டா போக போகிறீங்க, பயப்படாரா. இதுதான் இந்த லைட்டு இது உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கா? இல்லை இல்லை, அங்கே அங்கே இவர் கேமராமேன் தெரியுதுல்ல உங்களுக்கு?
யாருக்குண்ணே?
ஆ, நான் 2 நிமிஷன்றது 2 மினிட்ஸ் தானே கூடவே போகுது.
ஆமாம். ஆ, இது பண்ணிட்டு கூட.
ரெண்டுமே நல்லா கட்டுவிரியம் தானே?
இல்லை இல்லை, சாரா.
சாரபாம்பா?
ஆ,
அதுதான் நான்
ஓகேவா? எங்கே அங்கே ஓடுற? தள்ளிக்கங்க, தலை வெளியே விட போகிறேன், பயப்படாரா.
ம்.
இல்லை இல்லை, பயப்படாரா. வேறு அதுக்குள்ளே போய் தலையை விடக்கூடாது, சரியா?
இங்கிட்டு விட்டுக்க தலையா. ஆ சூப்பரா, குட். உடம்ப திருப்பாரா, வேலை அதிகமாகும்டா உனக்கும், அப்புறம் வேதனையாக இருக்கும். என்ன வேணும் உனக்கு இப்போ? இருப்பா இருப்பா இருப்பா, சேரா சேரா, இருடா தங்கம். இல்லை அவங்க கல்லெல்லாம் சும்மா நிப்பாட்டி தான்டா வச்சுருக்காங்க. ஆ இந்த பக்கம் பிடிச்சிக்கடா.
வலையை மட்டும் பிடிச்சிட்டு அதுவாக வெளியே வராது.
வரவே வராது,
அது எங்கிட்டு ஊருன்னே தெரியாது எனக்கு.
வரவே வராது. மீன் மாட்டினா அப்படியே எடுக்கவே முடியாது, அது மாதிரி தான் அது.
நீ எங்கிட்டு ஒருத்தர் ஊருக்காங்க.
இல்லை அவனை கொஞ்சம் இது பண்ணலாம், இவன் தான் ரொம்ப சிக்கலில் இருக்கான். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு இவனை எடுத்தேன். இருடா ஏலி, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறான்.
கத்திரி மே கச்சந்தி அப்புறம் நீ உனக்கு கத்திரி மே கத்திரி மாறா பிளேடு மே பிளேடு சும்மா கூட புதுக்கு நான் வாங்க இது லேட்டா ஓகே ஆயிடுச்சு. நான் பக்கம் ஒரு பக்கம் பிடிச்சிக்கிடுவானே.
வேணாம் வேணாம் ப்ரோ, வேணாம் ப்ரோ, வேறு எதுனா ஹெல்ப் கேட்கலாம், வேணாம் இது வேண்டாம்.
ஓகே, வந்துடும்.
கத்தி அவ்வளோ பதமாக கொடுத்துருக்கீங்க. இல்லைன்னா ஒரு செகண்ட் முடிகிற வேலை. நல்ல கத்தி இருந்தால் என்ன ஆக்டிவ் இதாக இருக்கும். சிசர் கேட்டால் இல்லைன்றீங்க.
இல்லை இல்லை, நீங்கள் கீழே கீழே வச்சுருங்க, சாக்கெல்லாம் கீழே வச்சுருங்க. அங்கே அங்கே தள்ளிக்கங்க அப்படியே. இல்லை அங்கே வைங்க ப்ரோ. நான் சரியா சரியா, இரியா இரியா, இது அவ்வளோதான். ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று. சாக்குக்குள்ளே விட்டுக்க மாட்டே. இருடா டேய், ஃபினிஷ் ஆகிற நேரம் ஏன்டா தேவையில்லாத வேலை பார்க்குறேன்.
சாருன்றது மேக்ஸிமம் கொத்தாதானே?
கடிக்க தான் செய்யும். நான் இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிருக்கேன்.
ஓ
நான் இப்போ வேறு மாதிரி இதை பிடிச்சேன்னா கடிச்சிரும்.
ஓ ஓ
கடிக்க தான் செய்யும், விஷம் கிடையாது, கடிக்க தான் செய்யும்.
ம் ம்.
இருடா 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 தங்கம், வாடா. அவங்களும் முடிச்சுட்டு தூங்கணும்டா பாவம். காலையில் வேலைக்கு போவாங்க எல்லோரும். நீ வாட்டுக்கு போயிடுவா அவுத்து விட்டோன்னே. அவ்வளோதான் அவ்வளோதான், இந்த ஒரு இடம் தான். இருடா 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 இருடா.
என்ன ரவுடி யார்?
ஆமாம், கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
இருக்கு, மறந்துட்டேன். ஹலோ, சரி சாவா முடியறா, ஒரு நிமிஷம் ராரா இல்லே சத்த. ஓ
மேக்ஸிமம் வாட்டரில் தானே இருக்குது. எங்கிட்ட இப்படி இங்கே வந்துச்சுன்னு ஒன்றும் புரியல. அது ரெண்டும் ஜோடியாக வந்திருக்கு. ஒரு பயவுலே ஒரு நல்ல சிசர் வந்து ஈஸியாக எடுத்துடலாமா?
இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. போயா. ஸோ இப்போ நம்ம ஒரு பாம்பை காப்பாற்றிருக்கோம். இப்போது நான் கொஞ்ச நேரத்தில் உன் ஜோடியை கூப்பிட்டு வரேன்.
சும்மா மேலே லைட்டாக கட்டாங்க வேணாமா?
இல்லை இல்லை, வேணாம் பிரதர், வேணாம் பிரதர், இருங்க பிரதர்.
ஆ,
இந்த இது இது எடுத்து வெளியே வந்து.
இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தெரியுதுண்ணே.
ஆமாம், இது தான் பெருசாக இருக்கா. வாயா வாயா, வா வா வா, உன் ஆளை இங்கே பிடிச்சிட்டேன் வா.
வாலி இங்கிட்டு பின்னாடி பைப்பில் பைப் வரைக்கும் இருந்துச்சுண்ணே, பார்த்தேனே.
அதான் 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 பார்த்தேன் பார்த்தேன், இருங்க இருங்க.
சரி சரி சரி, அவ்வளோ. அந்த ஒரு இடத்துல தான் மாட்டியிருக்க, தேவையில்லாமல் மண்டையை கொடுத்து எல்லா இடத்துலையும் மாட்டி இழுக்காத. சரியா சரியா. நல்லா மாட்டியிருக்கேன், பாவம். சரி சரி, கோவப்படாத கோவப்படாத. ஏன் கழுத்தெல்லாம் தூக்குறீங்க? இரியா இரியா, அழுத்தாத அழுத்தாத, அவ்வளோதான். பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. இருடா இருடா, 2 நிமிஷம் டைம் கொடுறா, அவ்வளோதான்டா. சரியாயிரும்டா சரியாயிரும்டா. கையை விட்றா, நான் இந்த இதில் எடுத்துக்கிறேன், அப்புறம் பிடிச்சிக்கடா. இப்போ பிடிச்சிக்கடா, என்ன வேணால் பண்ணிக்கடா. இப்போ பிடிக்க மாட்டியே. கஷ்டப்பட்டு நான் இழுத்துக்கிறேன், நீ இன்னும் உள்ள போய் லாக் ஆகிற, அடிக்க போகிறேன்.
Main ndakale pasika somola.
இப்போ கொஞ்சம் விட்டு விட்டு கூட எடுங்க.
ம்.
அவ்வளோதான்டா. இந்த ஒரு இடம் தான்டா, இந்த ஒரு இடம் தான்டா, இந்த ஒரு இடம்டா, ஒரு இடம்டா தங்கம். இரு, இப்படி இரு. ஷோ, நியாயம் பண்ணுறடா. டேய் முடிய போதுடா, நீயா போய் ஏன்டா மாட்டுற? தேவையில்லாமல் வேலையை இழுக்கிறடா நீ. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் விடிய விடிய வேலை வைப்பேன், நீ தான் அப்புறம் மாட்டிக்கிட்டு தவிக்கணும். வா ஒழுங்கா வா. அவ்வளோதான் அவ்வளோதான். எதுக்கு நீயா பாரு, நேரம் எடுத்திருப்பேன், நீயா போய் அங்கே தலையை கொடுக்குற. தேவையா அது?
எடுத்தோன்னா பிடிச்சிக்கிறானே வந்து.
இல்லை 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 ப்ரோ, வேறு எதுனா நான் வாங்கன்னுவேன், இந்த விஷயம் வேணாம். அது எவ்வளோ முடிஞ்சுச்சு. இப்போ அவனா வாண்டடா வண்டையை கொடுத்துக்கிட்டேன் போய்.
அதான் புரியுது புரியுது. ஒரு பக்கம் இழுத்தா அடுத்தடுத்து வளைய பண்ணிக்கிட்டே இருக்காப்புல.
இந்த அவ்வளோதான், இருங்க, இதோட முடிச்சிருவோம்.
ஏதோ வழி மாதிரி வந்திருக்குங்க போல இருக்கு பக்கிய கம்மாக்குள்ளே இருந்துக்கிட்டு. ஆமாம்,
சரி, அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. இரா இரா இரா, அவ்வளோதான்டா, அவ்வளோதான் பக்கி, முடிஞ்சுச்சு பக்கி. ஸோ இந்த பாம்பையும் காப்பாற்றியாச்சு. மொத்தம் 2 பாம்பு. இதுக்கு பாரு, ஒன்றால தான் இந்த தோல் லைட்டாக உறிஞ்சிருக்கு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒன்றும் இல்லை.
இது ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
இருடா,
ஆ,
பயப்படாரா, இருடா.
பதட்டத்தில் இருக்கு பாவம்.
ம் சரி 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 சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே ப்ரோ, இந்த வாலியை நட்டி வைங்க. ஆ பிரதர், ஃபஸ்ட்லேருந்து வெளியில் வாங்க. ஸோ இந்த 2 ஜோடி பாம்புகள் வந்து இந்த வலையில் மாட்டிக்கிருச்சு. ஸோ இவங்க வீட்டில் ஆள் இல்லை. ஸோ இப்போ தான் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணாங்க. ஸோ அந்த 2 பாம்பையுமே பத்திரமா மீட்டெடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு யார் பார்த்தாங்க? அம்மா பார்த்தான்னு சொன்னாங்களா?
ஆமாம்,
சரி, ஓகே.
அதுக்கப்புறம் பாப்பா பார்க்கணும்.
ம் இந்த ஒரே சைஸாக இருக்காங்க, கொஞ்சம் ஹைட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இன்ச்சு முன்ன பின்ன இருக்கும்.
ம்
மேக்ஸிமம் ஒரே அளவு தான்.
ம் ஓகே, போகலாமாடா?
நான் ஒன்று பொண்ணு ஒன்றா, ஒன்று பிளைனாக இருக்கும், ஒன்று கோடு கோடு போட்டுருக்கு.
ம் ஏய், பயம் போயிருச்சா?
அவ்வளோதான். அவுட்டரில் விளாடுங்க.
இருக்கேன்.
இல்லைண்ணே, திருநாட்டூர் சரவாரி.
இப்போ பாம்பு பிடிக்கிறது எந்த ஏரியா போகிறோம்ல?
சரி சரி சரி. வேறு எதுவும் எதுவும் இந்த சின்ன விட்டுட்டு குட்டிட்டு போகிறாங்க, வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. இதுதான் வந்திருப்பான்.
ஆ
அதான் இந்த லைனில் இப்போ கூலிங் அதிகமாக இருக்குல்ல, ஹீட்டுக்காக வந்திருப்பான்.
ஆ ஆ ஆ.
இந்த சைடு வந்து அப்படியே ஏதாவது இதை கனெக்ட் பண்ணி போயிருப்பான், அப்படியே மாட்டியிருப்பாங்க.
இல்லை, இது வேறு எதுவும் வந்து இருக்கிறதுக்கு எதுவும் ஒரு அடையாளம் இடையாளம் ஒரு ஆயத்தம்லாம் எதுவும்?
ஆ இல்லை இல்லை, அப்படிலாம் வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை இல்லை. இப்போ இந்த வலை இல்லைன்னா, இதுக்குள்ளே 2 பேரும் இருந்திருப்பானுங்க.
ஆ ஆ ஆ.
வலை இருந்ததுனால இதில் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா அழகாக எங்கிட்ட இந்த புதர் இருக்குல்ல, அந்த சைடு மாதிரி போயிருப்பானுங்க. வலை இருந்ததுனால இங்கே மாட்டிக்கிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இந்த ரெண்டு ஜோடி பாம்புகளும் யூஸ் பண்ணுறோம்.